வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமெய்யத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலான சத்தியகிரீஸ்வரர் ஆலயமும் பெருமாள் கோவிலான சத்தியமூர்த்தி ஆலயமும் அடுத்தடுத்த கோவிலாக இங்கு குடைவரை கோயிலாக அமைப்பெற்றிருக்கு. இந்த கோயிலானது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக சொல்லப்படுது. சிவன் ஆலயத்தில் உள்ள தாயார் பேர் வேணுவனேஸ்வரி. தல விருட்சம் மூங்கில் மரம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி தீர்த்தம். பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய தாயார் பேர் உஜ்ஜீவன தாயார். தல விருட்சம் ஆலமரம், தீர்த்தம் சத்திய புஷ்கரணி தீர்த்தம். இங்குள்ள உற்சவர் அழகிய மெய்யர். சில இடங்களில் நம்ம பெருமாளை வேணுகோபால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பெருமாளின் அம்சமாக வேணுவன தாயாராக இங்கே சிவன் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் உஜ்ஜயினி மாகாளி அம்மன் சிவனுடைய சக்தியின் அம்சம். அப்படிப்பட்ட தாயார் பெருமாள் சன்னதியில் உஜ்ஜீவன தாயாராக இருக்கிறாங்க. இப்போது ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற தன்மையைத்தான் இங்கு குடைவரை கோயிலாக கட்டப்பட்டிருக்காங்க. சிவன் இந்த மூன்று லோகத்துக்கும் நான்கு வேதத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி சிவபெருமான். ஆனால் பெருமாள் இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர். அப்படி இந்த இரண்டு தன்மை உள்ள சிவனும் ஹரியும் சேரும் பொழுது சத்தியம் என்னும் மெய்ஞானமும் எட்டு திக்குகளின் அதீத சக்தியும் மையம் கொண்டுள்ள இடமாக இந்த திருமயம் அமைந்துள்ளது. இங்குள்ள சத்தியகிரீஸ்வரர் சிவன் பெரிய வடிவ லிங்கமாக சற்று சாய்ந்த கோலத்தில் காட்சி தர்றாரு. இந்த கோயிலில் துவாரபாலர்கள் வித்தியாசமான ஒரு தோரணையில் நிற்பாங்க. வலதுபுறத்தில் நிற்கக்கூடிய துவாரபாலரான திரிசூலத்தேவர் செருக்கோடு நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அவரோட தோரணையே வேற மாதிரி இருக்குது.
இடதுபுறத்தில் நிற்கக்கூடிய துவாரபாலர் மலுவடியார். இவர் கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் வித்தியாசமான ஒரு அமைப்பில் இடது கையை இடைக்கட்டில் வைத்தும் வலது கையால் இறைவனை துதித்தும் காட்சியளிப்பார். சன்னதிக்கு நேராக நந்தியும் நந்திக்கு பின்புறமாக மிகப்பெரிய லிங்கோத்பவரை நீங்கள் பார்க்கலாம். நம்ம எல்லா கோயில்லையுமே லிங்கோத்பவரை சன்னதிக்கு பின்னாடி தான் பார்ப்போம். ஆனால் இங்கே சன்னதிக்கு நேராக லிங்கோத்பவர், ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கோத்பவராக இங்கே அமையப்பெற்றிருப்பது இந்த தலத்தின் தனி சிறப்பு. அதே போல் இங்குள்ள பெருமாள் கோயிலில் பெருமாள் சயன கோலத்தில் ஆனந்த சயனமாக உலகிலேயே குடவரை கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமாளாக இங்கே இருக்கிறாரு. எங்கேயுமே நம்ம கருவறைக்குள்ள போய் நம்ம பெருமாளை வணங்க முடியாது. ஆனால் இங்குள்ள கோயிலில் கருவறைக்கு பக்கத்தில் நின்று நம்ம பெருமாளை வணங்கலாம். அப்படிப்பட்ட தன்மையில் நம்மளுக்கு இங்குள்ள பெருமாள் ஆசீர்வதிக்கிறாரு. கிபி 13ஆம் நூற்றாண்டிற்கு முந்தைய காலம் வரைக்கும் இந்த இரண்டு கோவில்களும் ஒரே வளாகத்துக்குள்ள ஒரே வழிபாட்டு முறைகளாக தான் வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டு கோவில்களுக்கு இடையே சுவரானது எடுக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள இரண்டு கோயில்களுடைய ராஜகோபுரங்களும் தெற்கு நோக்கி அமையப்பட்டு இருக்கும். ஆனால் சத்தியகிரீஸ்வரரான சிவன் கிழக்கு பார்த்து இருப்பார். ராஜகோபுரம் மட்டும் தெற்கு நோக்கி பார்த்தபடி அமையப்பட்டிருக்கும். பெருமாள் கோயிலுக்கு கிழக்கு புறமாக சத்திய புஷ்கரணி தீர்த்தமானது அமையப்பட்டிருக்கு. இந்த புஷ்கரணி தீர்த்தமானது ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பில் 8 திக்குகளிலும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது எதனால் அப்படின்னா 8 திக்குகளிலிருந்து கிடைக்கப்பெறும் ஆற்றலின் வடிவமாக இந்த தீர்த்த குளமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலானது 108 திவ்ய தேசங்களில் 106வது திவ்ய தேசமாக அமைப்பெறுது. இந்த கோவிலுக்கு மேலே கோட்டையானது அமைப்பெறுது. மன்னர் காலத்தில் இந்த கோட்டைக்கு மேலே காவலர்கள் பணியமர்ந்து இந்த ஊர் எல்லையை காவல் காத்திருக்காங்க. அப்படி காவல் காக்கும் சின்னமாக இந்த திருமயம் கோட்டையானது அமையப்பட்டிருக்கு. இந்த கோட்டைக்கு கீழே காக்கும் கடவுளான சத்தியமூர்த்தி பெருமாள் நின்ற கோலத்துல ரொம்ப உக்கிரமான ஒரு பார்வையில காட்சி தருவார். இந்த தன்மையின் விளக்கமாகத்தான் இந்த கோட்டை முழுவதும் காவல் காக்கும் தன்மையில பாதுகாக்கும் சின்னமாக இந்த கோட்டையானது அமையப்பெற்றிருக்கு. இந்த கோட்டைக்கு மேற்கு புறத்துல பாறைக்கு நடுவுல குடவரையாக ஆதிகிரீஸ்வரர் சிவன் சன்னதியானது அமையப்பட்டிருக்கு. இந்த சிவன் சன்னதியானது அந்தரத்தில் அமையப்பெற்று இரும்பு படிக்கட்டுகள் மூலமாக படியேறி பார்க்கக்கூடிய அமைப்புல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆதிகிரீஸ்வரரை வழிபட்டால் சதுரகிரியில் உள்ள சிவனை வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோட்டைக்கு மேலே பீரங்கி வைக்கப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். இந்த கோட்டைக்கு கீழே அரியும் சிவனும் ஒருங்கிணைந்த தன்மையில நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு திருமெய்யம் என்று பெயரானது அமையப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த இரண்டு கோயில்களை தனித்தனியாக விளக்காம ஒரே வீடியோவில் உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கணுங்க. மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.